தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணன் சற்று முன் நீக்கப்பட்டார். 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட அன்றிலிருந்து அதன் உறுப்பினராக கட்சி மாறாமல் தொடர்ந்து டாக்டர் ராமதாசுக்கு விசுவாசமாக இருந்து வந்தவர் வடிவேல் ராவணன். வடிவேல் ராவணன் பாமக கொள்கை விளக்க அணி செயலாளராக இருந்தார். பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் பாமக வேட்பாளராக அவர் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாசுக்கு விசுவாசமாக இருந்தவர்தான் இந்த வடிவேல் ராவணன். வடிவேல் ராவணன் தற்பொழுது அன்புமணிக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார். அன்புமணி நடத்தும் கூட்டங்களில் கலந்து கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் இன்று அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணனை நீக்குவதாக அறிவித்துள்ளார். முரளி சங்கர் என்பவரை புதிய பொதுச் செயலாளராக அறிவித்துள்ளார். வடிவேல் ராவணனை கட்சியிலிருந்தும் நீக்கியுள்ளார். பாமக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணன் நீக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பம் எதிர்கால தேர்தல் வெற்றிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும் என்று எடப்பாடி கருதுகிறார். பாமக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணன் நீக்கப்பட்டது எடப்பாடிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.